விசேட செய்திகள். யாருக்கும் 50 வீத வாக்கு இல்லை, விருப்பு வாக்கு எண்ணல் ஆரம்பம். நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட எந்த ஒரு வேட்பாளருக்கும் தேவையான 50% வாக்கு கிடைக்கப்பெறவில்லை என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தற்போதைய நிலவரத்தின் அடிப்படையில் முதல் 2 இடங்களை பெற்றுள்ள தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாச ஆகியோரை தவிர ஏனைய அனைத்து வேட்பாளர்களும் போட்டியிலிருந்து நீக்கப்படுகின்றனர். எந்த ஒரு வேட்பாளரும் 50% அதிகமான வாக்குகளை பெறாத நிலையில் தேர்தல் விதிகளுக்கு அமைய அவர்களுக்கான விருப்பு வாக்குகளை எண்ணி அவற்றின் அடிப்படையில் அதிக வாக்குகளை பெற்றவர்கள் வெற்றி பெற்றவர்களாக அறிவிக்கப்பட உள்ளனர். இதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மாவட்ட தெரிவதாட்சி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டிருப்பதாக RMAL Ratnayake கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து தெரிவித்தார்.